அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் உள்ள எல்லாபுரா கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஹீம் கான். இவருக்கு அதே கிராமத்தில் வசிக்கும் காளம்மா என்ற பெண்ணுடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் இது காதலாக மாறியுள்ளது. இருவரும் கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். ரஹீம் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் காளம்மா இந்து மதத்தைச் சேர்ந்தவர் என்பதாலும் இவர்கள் காதலுக்கு இரு வீட்டிலும் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து நடிகர் விஜய் நடித்த பூவே உனக்காக திரைப்பட பாணியில் ரஹீம் கான் இந்து மதத்துக்கு மாறினார். மேலும் தனது பெயரை ஆர்யா எனவும் மாற்றிக்கொண்டார். பின்னர் தனது காதலி காளம்மாவை ஆர்யா திருமணம் செய்து கொண்டார். சினிமா பாணியில் நடந்த இந்த திருமணத்தை பற்றித்தான் தற்போது எல்லாபுரா கிராமத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது. நன்றி.